வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு 15 நாள் ட்ரிப்பாக ஒடிசா வரைக்கும் போனோம். ஃபுல்லாக Road Trip தான். நம்ம வீட்டில் இருந்தே யாத்ரிகாவில் போயாச்சு. எங்கள் அண்ணனும் தம்பியும் மாறி மாறி கார் ஓட்டினாங்க. நம்ம இறைவனின் பேரருள் பெருங்கருணையினால் கூகுள் மேப் உதவியோட பல திருத்தலத்துக்கு போனோம். அதை தான் தொடர்ந்து உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஏன்னா நாங்கள் பிளானே போடாமல்ல போவோம். அப்படி போய் சேர்ந்த மொதல் கோயில் எது தெரியுமா? நெல்லூருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அபயலிங்கேஸ்வரர் திருத்தலம். இந்த தெலுங்கில் வரும்போது கொஞ்சம் ப்ரொனவுன்ஸ் மாறும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கோயிலுடைய லிங்க்கை கொடுத்துட்றேன், சரியா? இந்த திருத்தலத்தில் தாங்க காலையில் வந்து குளிச்சுட்டு சுவாமியை தரிசித்தோம். இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நமக்கு அந்த ஹெல்ப்பை பண்ணாங்க. ஓ, கோயிலுக்கு போகிறீங்களா? ஓ, விடிய விடிய Travel பண்ணிட்டு வந்துட்டீங்களா? பரவாயில்ல, இங்கே ஃப்ரெஷ்அப் ஆகிக்கோங்கன்ட்டாங்க. சூப்பராக பாத்ரூமு. அப்புறம் என்ன, குளிச்சுட்டு பஞ்சமுக விநாயகரை வணங்கி, அப்பா பிள்ளையாரப்பா, ஆணை முகத்தோனே, எப்படியாவது நல்லபடியாக பல திருத்தலங்களை தரிசிக்கிறதுக்கு அருள்பாலிங்க அப்படின்னு கள்ள விநாயகர் பதிகத்தை எடுத்து செம்மையாக இவர் முன்னாடி பாடி நம்ம பயணத்தை ஆரம்பித்தோம். இந்த கோயில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காட்டுக்குள்ளே போனோம் தெரியுமா? டோல்கேட்டிலேருந்து தான் பார்த்தோம். அந்த நெல்லூருக்கு முன்னாடி ஒரு டோல்கேட்டு. அங்கேருந்து கூகுள் செல்ல குட்டிக்கிட்டே பக்கத்தில் ஏதாவது சிவன் கோயில் இருக்கா, குளிக்கணுமே அப்படின்னு தேடுறப்ப கிடைச்ச பொக்கிஷங்க இந்த கோயில். இந்த கோயிலில் பாருங்கள் சாமி எப்படி வச்சுருக்காங்கன்னு. அவருக்கு ஒரு முகத்தை ரெடி பண்ணி அதை அழகாக வழிபாடாக ரெடி பண்ணி மரத்துக்கு கீழே வச்சு எல்லாரும் தொட்டு வணங்குற மாதிரி. ஒவ்வொரு இடத்துலையும் சாமி ஒவ்வொரு மாதிரி. இந்த தமிழ்நாட்டை தாண்டிட்டா எல்லாம் வேறு மாதிரி. அபயலிங்கேஸ்வரர் கோயிலை பொறுத்தளவு நம்மளே அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணுற மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளே நாங்கள் வீடியோலாம் எடுக்கலை. இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூகுளிலேருந்து உங்களோட பார்வைக்காக எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். சதுரப்படையில் என்னமா இருப்பார் தெரியுமா? கெத்தாக இருப்பார். அவ்வளோ அழகு. ஒட்டுமொத்த அழகெல்லாம் ஒன்றா குடியிருச்சாடாப்பா அபயலிங்கேஸ்வரா அப்படின்னு சொல்கிற மாதிரி. இந்த கோயிலை சுற்றி வலம் வந்து ஒரு அம்மன் கிட்ட போனோம். ஒரு பரிகார ஸ்தலம் போல். ராகு கேதுக்கெல்லாம் இங்கே பரிகாரம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இந்த மாதிரி சிலா ரூபங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பெரிய ஒரு புத்து அம்மன் ரொம்ப அழகாக இருந்தா. நம்ம சிவத்தை போய் முதைய பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் தான் வர்றப்ப தான் இவளையெல்லாம் பார்த்தேன். ரொம்ப சுத்தமாக கோயிலை காலையிலேயே வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 7 மணிக்கே போனது. அப்போயே நிறையா பேர் வந்திருந்தாங்க. ஸ்கூல்லேருந்து பசங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து சுவாமி கோயிலை தரிசனம் பண்ணாங்க. ஒரு காடு மாதிரி தானே இருக்குது. ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்தது. அப்புறம் மறக்காமல் இங்கே செல்ஃபி எடுத்துகிட்டு பக்கத்துலேயே ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு ரோட்டோர கடையில் அடுத்து பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதே ஹைவேல இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நாங்கள் பார்த்த இன்னொரு திருத்தலம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய சகஸ்ரலிங்கேஸ்வரர் கோயில். எந்த ஒரு திருத்தல பயணத்துக்கும் நமக்கு முக்கியமாக என்ன தேவைப்படும் தெரியுமா? இறைவனுடைய மிகப்பெரிய பேரருள், அவருடைய வழிகாட்டுதல், பாதுகாப்பு இல்லாமல் எதுவுமே சாத்தியமே இல்லை. நாங்கள் போகிற எல்லா கோயிலும் அப்படிதாங்க. ஏதோ ஒரு உள்ளுணர்வு உணர்த்த அதன்படி தான் போகிறோம். அதுவும் கூகுள் செல்லக்குட்டி ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாள். அவளோட ஹெல்ப்பில் தான் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு கூட வந்திருக்கிறோம். காலையில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்குற இந்த திருத்தலம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா மிக மிக பழமையானது. புனரமைப்பில் புது பொழிவோடு இருக்குது. அந்த மத்திய வேளையிலையும் கூட நிறைய பேர் சுவாமியை தரிசிப்பதற்காக வந்திருந்தாங்க. இந்த திருத்தலத்தில் முதல் பிரகாரத்தை வலம் வர ஆரம்பிச்சிட்டோம். நவக்கிரகங்களுக்கு தனி சன்னிதானம். இதோட கட்டட அமைப்பே கண்ணை கவர்ற மாதிரி இருந்தது. சனி பகவானுக்கு தனி சன்னிதானம் வச்சுருந்தாங்க. நாங்கள் போகிறப்ப அவருக்கு பிரம்மாண்டமான ஒரு வழிபாடெல்லாம் செஞ்சிட்ருந்தாங்க. கோஷ்டத்தில் எல்லா திருத்தலத்துலையும் இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் எல்லா தெய்வ ரூபங்களும் இருந்தாங்க. எல்லாரையும் வணங்கிட்டு உள்ள பிரகாரத்துக்குள்ளே போனோடனே சுவாமி நடுநாயகமாக இருப்பார். அம்பிகைக்கு தனி சன்னிதானம், விநாயகர், சண்முகர்னு எல்லாருமே காட்சி தருவாங்க. நாங்கள் போன நேரம் ஷியாமலா நவராத்திரி, அதனால் அம்பிகை இன்னும் தனிச்சிறப்பாக இருந்தாங்க. நந்திதேவர் எப்படி கெத்தாக இருக்கார் பார்த்தீங்களா? ஒவ்வொரு இடமும் போகும்போது இதெல்லாம் பாருங்கள், நந்திதேவருடைய ரூபம் இடத்துக்கு இடம் மாறுபடும். மறக்காமல் செல்ஃபி எடுத்துகிட்டு பக்கத்துலேயே கஷ்டப்பட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோட்டலை கண்டுபிடிச்சி மத்தியானம் சாப்பாட்டை முடிச்சாச்சு. நேர நேரத்துக்கு அந்தந்த வேலை முடிக்கணும்ல. என்ன பயங்கர காரம், தமிழ்நாட்டை தாண்டிட்டோம். ஆந்திரா கிட்ட போனீங்கன்னா செம்ம காரம். அப்படி கர்நாடகாவை டச் பண்ணிட்டீங்க இனிப்பாக இருக்கும். எல்லாத்தையும் கடந்து ஒரு முடிவுக்கு வந்தேன். இப்போ நம்ம ட்ரிப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமையணும். நம்ம முக்கியமான ஒரு 5 சிவாலயம் இந்த பகுதியில் இருக்குது. எப்படியாவது நம்ம அதை முடிச்சுட்டு நேராக கலிங்க தேசத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்க கோயில் தான் அமராவதி. இப்போ இருந்து செமையான கோயிலை பார்க்க போகிறீங்க. 5 திருத்தலமும் அற்புதமாக இருக்கும். பஞ்சராம சேத்திரம்னு இதுக்கு பேர். இப்போ நம்ம வந்திருக்கிறது முதல் கோயில். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல சகஸ்ரலிங்கேஸ்வரர் கோயில். அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு எவ்வளோ நேரம் Travel தெரியுமா? ரொம்ப லாங் Travel. நாங்கள் மத்தியானம் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து சேர்ந்த நேரம் ஒரு 7:30 8 மணி இருக்கும். ஆனால் கூட கோயிலை திறந்து வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம இந்த திருத்தலத்தை பார்க்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பாட்டெல்லாம் படிக்கணும், சுவாமியை கண்ணார பார்க்கணும், மனம் குளிரணும், சிந்தையில் நிறுத்தணும், டைம் பத்தாது. அதனால் இங்கே நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் திருப்பி தரிசனம் பண்ணுவோன்னு முடிவு பண்ணியாச்சு. இந்த திருத்தலம், அதாவது வரக்கூடிய 5 திருத்தலமும் ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இந்த பஞ்சராம சேத்திர தலையாத்திரைங்கிறது தனிச்சிறப்பானது. இதை நான் அடுத்த காணொலியில் உங்களோட நான் பயங்கரமாக ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்.
வித்தியாசமாக இருக்கும். நம்ம இது வரைக்கும் கேட்காத விஷயமெல்லாம் இருக்கும். இறைவனை இப்படியெல்லாமா கும்பிட்றீங்க, அடேங்கப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டு சுவாமியின் திருவுருவத்தை இப்படியெல்லாம் கூட கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னு அப்படி பிரம்மாண்டமாக இருப்பார். அதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த காணொலியில் பதிவு பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.